intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இன்றைய நாளிலும் கூட அருமையான தேவ ஜனமே, ஜெயங்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை வாழும்படியாக அவர் நம்முடைய தேவனாக, நாம் அவருடைய குமாரனாக குமாரத்தியாக வாழும்படியான கிருபைகளினாலே அவருடைய பலத்தினாலே நம்மை நிரப்புவாராக. இன்றைக்கும் கூட வேத வாசிப்பாய் காணப்படுகிற வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதில் விசேஷமாக 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்களும் வாசிங்க, வேதத்தை திறந்து பாருங்க, தியானிங்க, பலன் கொள்ளுங்க. ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். நான் அவனுக்கு தேவனாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். எப்படி சொல்றாரு பாருங்க. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாருக்கு தேவனாக இருக்கிறாரு? எப்போ நாம் அவருக்கு குமாரனாக மாற முடியும்? ஜெயங்கொள்ளுகிறவன், சோம்பரிக்கல்ல, ஜெயங்கொள்ளுகிறவன். அப்ப ஜெயங்கொள்ளுகிறவனா என்ன அர்த்தம்? ஒன்றை வீழ்த்துகிறவன், ஒன்றை சுதந்திரிக்கிறவன். சொல்லுங்க, ஒன்றை வீழ்த்துகிறவன், ஒன்றை சுதந்திரிக்கிறவன், இவன்தான் ஜெயங்கொள்ளுகிறவன். இந்த ஃபார்முலா மறந்துடக்கூடாது. ஜெயங்கொள்ளுதல்ங்கிற வார்த்தைக்குள்ள என்ன இருக்குன்னா, ஒன்றை வீழ்த்துவது, மற்றொன்றை சுதந்திரிப்பது. இதுதான் ஜெயத்துக்குள் அடங்கி இருக்கிற ரெண்டு கிரியைகள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கும் பொழுது 7 சபைகளுக்கு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, எல்லா சபைகளிலும் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வரும். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் என்கிட்ட இருக்குது, அவன் அவன் கிரியைக்கு தக்கதான காரியங்கள் என்கிட்ட இருக்குது, அவன் அவன் கிரியைக்கு தக்கதான அந்த வார்த்தை திரும்ப திரும்ப அங்கே வர்றது பாருங்க. நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, எல்லாம் அவரே பார்த்துக்குவார், எல்லாம் அவரே செஞ்சுக்குவாருன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என் வாழ்க்கையில் கர்த்தர் செய்த எனக்கு சொன்ன ஒரு ஆலோசனை ஞாபகம் வருது. ஒரு நாள் என்ன பண்ண, சோர்ந்து போய் நான் தேவசமத்தில் வந்து ஜெபம் பண்ணேன்னா, ஆண்டவர் பார்த்து சொன்ன, ஆண்டவரே நான் செய்த பாவமெல்லாம் உமக்கு தெரியும், எல்லாத்தையும் மன்னிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தூங்கிட்டேன். அப்படியே நித்திரம் படுத்து தூங்கிட்டேன். எங்கள் தேவசமத்தில் சொல்கிறேன், பெட்ரூமில் இல்லை, தேவசமத்தில். ஆமாம், என் பாவம் தான் உமக்கு எல்லாம் தெரியுமே, அதெல்லாம் மன்னிச்சுன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்தோன்னே தூங்கிட்டேன்.
ஒரு தரிசனம், ஒரு பெரிய மாளிகை. நான் எல்லாரையும் கூப்பிட்டு வேலைக்கு அமர்த்தியிருக்கிறேன். ஒயிட் வாஷ் பண்ணுறது, இந்த சுத்த ஒட்டரை அடிக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது. நிறைய ஆட்களை விட்டுட்டு நான் போய் ஒரு ரூமில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். அந்த தரிசனத்தில் உண்மையாகவும் தூங்குறேன், அந்த தரிசனத்தையும் தூங்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்னென்னா, என்ன பார்க்குறேன்னா, வேலைக்கு வந்தான் பாருங்கள், அவன் எல்லாம் என் வீட்டில் கிடக்கிற ஜாமானெல்லாம் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறான். எல்லா ஜாமானையும் அவன் ஒவ்வொருத்தன் தூக்கிட்டு போகிறான். நான் ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன். வேலை செய்யுங்கப்பான்னு சொல்லிவிட்டு தூங்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு ஒரு சத்தம் வந்தது மேலேருந்து. என்னத்தை பார்க்குறேன்னு. இது சொப்பனம் இல்லை, மேலேருந்து ஒரு சத்தம் வந்தது. என்னத்தை பார்த்தேன்? ஆண்டவரே, ரூமில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் தூக்கிட்டு போகிறான் அப்படின்னு. ஆமாம், நீ தூங்கிக்கிட்டே இருந்தால் தூங்காமல் என்ன பண்ணுவான்? என்னென்ன பாவத்தை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு அறிக்கை செய்ய வேண்டிய நேரத்தில் நான் செஞ்ச பாவம்லாம் உனக்கே தெரியும், மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் இப்போ கண்ட தரிசனம் மாதிரி தான் உன் கதைன்னா இருப்பாருங்க. இப்போ விஷயம் என்னென்னா, நம்ம பாட்டு பாடியே பாவத்தை அறிக்கை செய்து விட்டுலான்னு பார்க்குறோம். அது மோசத்தில் மோசம், பெருமோசம். நம்ம வந்து மனம் நொந்து அழுது கண்ணீர் சிந்தி மனம் திரும்பணும். அதுதான் பாவத்திலிருந்து வெளியே வரத்துக்கான விமோசனம், அதுதான் வழி. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்னென்னா, நாம் எதுலையுமே கிரியை செய்கிறது இல்லைங்க. கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவு நாம் கிரியை செய்யாமல் உட்காந்துக்கிட்டு சதுரம் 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 சதுரம். இந்த சோத்திரத்தில் பலவிதமான டைப் இருக்குது. வாய்ஸில் சொல்கிறேன், அல்லேலியாவில் பலவிதமான டைப் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு பலவிதமான குரல், பலவிதமான ஸ்டைல் அப்படிலாம் இருக்குது. சோத்திரம் அல்லேலியா சொல்லிக்கிட்டே இருந்தால் அல்லல் போயிடுமா? கிரியை செய்ய வேண்டாமா? கிரியை செய்கிறதுக்கு இன்றைய நாள் ஒப்பு கொடுக்கறது மாத்திரம் இல்லைங்க, வருகிற ஆண்டுக்குள்ளே நான் தொடர்ந்து கிரியை செய்வேன்னு ஒப்பு கொடுப்போமா? எதை வீழ்த்தணுமோ ஆண்டவரே அதை வீழ்த்தணும். எதை எனக்கு வைத்திருக்கிறீங்களோ அதை சுதந்திரிக்கணும். இன்றைய நாளிலும் கூட இந்த ஆண்டுடைய முடிவில் நம்ம இதை பேசுகிறோம். இந்த ஆண்டில் கர்த்தர் சொன்னதெல்லாம் சுதந்திரிக்கிறோமான்னு பார்த்தா அது மேக்சிமம் இருக்காது. ஆனால் எதனால தெரியுமா, நம்ம எதை செய்யணுமோ அதை செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் எனக்கு சொன்னதை வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். இன்றைய நாளிலும் கூட நாம் செயல் வீரர்களாய் மாறுவோம். இன்றைய நாளில் இந்த தாக்குதலை குறித்து ஒரே ஒரு காரியத்தை சொல்லி விரும்புகிறேன். எதை நீங்கள் வீழ்த்தணும்னா, முதலாவது நமக்குள்ளேயே நாம் எதிரியாக இருக்கிறோம். எனக்கு நானே தாங்க எதிரி முதலாவது, அது புரிஞ்சிக்கணும். எனக்குள்ளேயே எழும்புகிற பழைய மனுஷனுடைய சுபாவங்கள், பிசாசுடைய சுபாவங்கள், இதையெல்லாம் நாம் வீழ்த்த தெரிஞ்சிருக்கணும். முதலாவது இதை நாம் வீழ்த்தணும். ஒரு பரிசுத்தவான் சொல்கிறாரு, எனக்கு நான் தான் சத்துருன்னு சொல்கிறாரு. என்னைக்காவது இதை நாம் சொல்கிறோமா? மற்றவன் தான் சத்துரு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன், அதே வேளையில் ரட்சிக்கப்படாதவனுக்குரிய பழைய மனுஷனுக்கு காரியமும் எனக்குள்ளே எழும்புகிறது. நான் போராட வேண்டியது இருக்குது. அப்போது முதலாவது எதை வீழ்த்தணும்னா, எனக்குள்ளே எழும்புகிற தேவன் அங்கீகரிக்காத காரியங்களை நான் வீழ்த்த வேண்டும், அது கிரியை செய்ய வேண்டும், அதற்காக பிரயாசப்பட வேண்டும். ரெண்டாவதாக, வெளியிலிருந்து வருகிற தாக்குதல், பிசாசின் மூலமாக, மனிதர் மூலமாக, அதிகாரங்கள் மூலமாக தாக்குதல் வரும்பொழுது அதையும் நாம் வீழ்த்த வேண்டும். என்ன கேட்டால், உள்ளே இருக்கிற எரிக்கோவை உடைச்சிட்டா வெளியே இருக்கிற எரிக்கோவை உடைக்க ரொம்ப ரொம்ப இலகுவான காரியமாக இருக்கும். உள்ளே இருக்கிற எரிக்கோவை இன்னும் உடைக்காமல் வெளியில் இருக்கிற எரிக்கோவை உடைக்க நினைப்பது அது முட்டாள்தனமான ஒரு காரியமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால் இன்றைய நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போமா? நான் ஜெயங்கொள்ள வேண்டுமானால், அவர் நமக்கு தேவனாய் இருக்க வேண்டுமானால், அவருக்கு நாம் குமாரனாய் இருக்க வேண்டுமானால், கிரியை செய்கிறவர்களாக, அதாவது ஜெயம் கொள்ளுகிறவர்களாக, அதாவது வீழ்த்த வேண்டியதை வீழ்த்தி சுதந்திரிக்க வேண்டியதை சுதந்திரிக்கிற கிரியை செய்கிற யுத்த மனுஷர்களாக நாம் வாழும்படியாக இன்றைய நாளில் அர்ப்பணிக்கலாம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் போராட களத்தில் போராட வேண்டிய ஒரு யுத்த வீரனாக இருக்கிறேன் என்பதை மனதில் இருத்தி ஜெயமெடுத்த கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு யுத்தத்திலே முன்னேறி செல்வோம். ஜெயம் இந்த நாளுக்குரியது மாத்திரமல்ல, வருகிற ஆண்டுக்குரியது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் நமக்கே உரியது. ஹல்லேலூயா. வெட்ட வேண்டியதை வெட்டாமல் ஒட்ட வேண்டியது ஒட்டாதுங்க. வீழ்த்த வேண்டியதை வீழ்த்தாமல் வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. செய்ய வேண்டியது என்னென்னா, வீழ்த்துகிறதை வீழ்த்தி சுதந்திரிக்கிற வேண்டியதை சுதந்திரிப்போம். இதுதான் கிறிஸ்தவன் மேலே தேவன் எதிர்பார்க்கிற மகிமையான காரியம்.